வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சோனாலிக்கா ஆர்எக்ஸ் ஃபார்ட்டி செவன் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் நாலாயிரம் மணி நேரம் ஓடிருக்கு ஒரே ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அறுபது பர்சன்ட் இருக்குங்க பேக் நாற்பது பெர்சன்ட் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குதுங்க லைட்டாக சேரோடுன வண்டி தான் வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூர்லேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது சோனாலி ஆர்எக்ஸ் ஃபார்ட்டி செவன் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ் fulla